Hi, happy morning. இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? நாட்டு பன்னீர் ரோஜா ரெண்டு மொட்டு குட்டியாக இருந்துச்சு. சின்ன பூவாக தான் விரியும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா பெரிய பூவாகவே பூத்துருக்கு. ரெண்டு பூவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா? ரெண்டு பூவுமே பெரிய பூ. அப்புறமா இது வந்து அந்த பிங்க் கலர் ரோஸ் தெரியும் இல்லையா, கொஞ்சம் பெருசு பெருசாக நான் காமிப்பேன் இல்லையா, அந்த ரோஸா. இது வந்து நான் வந்து இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பூக்கள் கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து அடுத்த கிளைகள் வரும். அந்த இடத்துல அது நம்ம பக்கத்துல எல்லாம் வராது. அந்த இலைகள்ல இருந்தால் அடுத்த கிளைகள் வரும். அதிலே ரொம்ப ஷார்ப்பாக வேகமாக நீட்ட நீட்டமாக போய் தான் பூக்கும். பார்த்தாலே தெரியுது, எல்லா கிளைகள்லையுமே புது புது தளிர் வந்திருக்கு. அப்புறமா இது ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ் நேற்று பார்த்தது தான். இன்னைக்கு விரியும் விரியலை, நாளைக்கு விரியும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அப்புறமா வந்து செவன் டேஸ் ரோஸ்லேயே ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் வச்சிருக்கு. ஆனால் இன்னும் இப்போ தான் கிளைகள் அதிலே போடுது. ரெட் ரோஸ் தான் நேற்று பார்த்த ரெண்டு ரெண்டு ரெட் ரோஸும் இன்னைக்கு விரியலை. இது கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்குது. நாளைக்கு நல்லா விரிஞ்சிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அப்புறம் இந்த பூவும் அப்படிதான், இது டூ டேஸ் ஆகும் தான் அது. ஆனால் இது வந்து நாளைக்கு கண்டிப்பாக விரிஞ்சிரும், பார்ப்போம். அப்புறமா இந்த செவன் டேஸ் ரோஸில் இன்னொரு மொட்டு கூட வச்சிருக்கு, பார்த்தீங்கன்னா ரெண்டு மொட்டு இருக்குது. அப்புறமா இது வந்து button rose, paneer button rose தான். ஒரு பூ பறிக்கிற மாதிரி இருக்குது, மற்ற ரெண்டு பூவும் லைட்டாக மட்டும் ஆகிட்டு நிற்கி நிற்கிது, பார்க்கலாம். அப்புறமா இந்த ரெட் ரோஸ் வந்து அடுக்கடுக்காக வரும் ரெட் ரோஸ், அந்த ரோஸ் தான். அதுலேயும் நிறைய மொட்டை வச்சிருக்கு. இது ஆந்திரா பன்னீர் ரோஸ் நேற்று காமிச்சோம் இல்லையா, அதுலேயும் நிறைய பூ வச்சிருக்கு, மொட்டை வச்சிருக்கு. அப்புறமா இது பிரிட்டிஷ் குயின் நேற்று பறிக்கலை, இன்னைக்கு பாருங்க என்ன அழகாக ஒவ்வொரு மொட்டுக்கும் லைட் லைட்டாக விரிஞ்சு அழகாக இருக்குது. இது ஒரு ஒன் வீக் பக்கத்தில் அப்படியே நிற்கும். இந்த பிளான்ட்ல எல்லா பூக்களும் விரியட்டு அதுக்கப்புறம் பறிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கேன். அப்புறமா இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ், அப்போ பேர் மறந்து போயிடுது இதுக்கு. பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த பூ. அதுக்கப்புறமா இது வந்து கொஞ்ச நேரம் ஆயிருக்கு விரிஞ்சு, அதனால க கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இது அப்படி தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு பிங்க் ஆகும், அதுக்கப்புறம் டபுள் ஷேடில் கொடுக்கும், அதுக்கப்புறம் ஃபுல் ரெட்டாக மாறிடும். அப்படி ஒரு மூணு கலராக மாறும். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த பூ. அப்புறமா இன்னைக்கு எல்லாமே நாட்டு வெரைட்டி பூக்கள் தான், சரிங்களா. நம்ம மற்ற ஹைப்ரிடை விடவும் நாட்டு வெரைட்டி பூக்கள் தினமுமே பூக்கும், தினமுமே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா. இந்த வீடியோ பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஓகே, பாய். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.